என்னுடைய அன்பர்கள் அனைவருக்கும், என்னுடைய அன்பர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அன்பான உறவினர்களே, இந்த பதிவு எதை பற்றி என்றால், மனிதர்களாகிய நாம் நம்முடைய மனசாட்சிப்படி நடக்க வேண்டும். நாம் இரண்டு இரண்டு பேருக்கு நாம் பயந்தே ஆக வேண்டும். ஒன்று நம்முடைய மனசாட்சி, இன்னொன்று தெய்வத்தின் சாட்சி. மேலே உள்ள அந்த கடவுள். அந்த கடவுள் ஒவ்வொருவரையும் அவரவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், யார் நல்ல விதமாக நடக்கிறார்கள், யார் கெட்ட விதமாக நடக்கிறார்கள், யார் உள்ளத்தில் நல்லது உள்ளது, யார் உள்ளத்தில் கெட்டது உள்ளது என்று பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். <laughs> அந்த கடவுள் தூணிலும் இருப்பார்துரும்பிலும் இருப்பார். எனவே நாம் அவருக்கு தெரியாமல் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவே முடியாது. நாம் ஒருவருக்கு ஒரு கெடுதல் செய்துவிட்டோம், அது யாருக்கும் தெரியாது என்று மட்டும் தயவு செய்து மனிதர்களே நினைக்காதீர்கள். நமக்கு மேல் உள்ள சக்தி அது கடவுள் சக்தி. அந்த கடவுளை யாராலும் ஏமாற்றவே முடியாது. அந்த கடவுள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். எனவே தயவு செய்து மனிதர்களாகிய நாம் சக மனிதர்களுக்கு பயப்படாவிட்டாலும் கடவுளுக்கு பயந்தே ஆக வேண்டும். கடவுளுக்கு பயப்படுவது என்றால் என்ன? நாம் நியாயமாக வாழ வேண்டும், நீதியாக வாழ வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும். அதுவே கடவுளுக்கு பயந்து நாம் நடப்பதாகும்.